அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு அற்புதமான பரிகாரமும் ஒரு சிறப்பு தகவலும் நாம் பார்க்க போகிறோம். சிறப்பு தகவல் என்ன அப்படின்னா, தினம்தோறும் காலை அல்லது மாலை நேரத்தில் கோவிலுக்கு செல்வதை ஒரு பழக்கமாக ஏற்படுத்தி கொள்ளுங்கள். நீங்கள் அதாவது கணவன், மனைவி, குழந்தைகள் இப்படி ஸ்கூலுக்கு போவாங்க, வேலைக்கு போவாங்க, அதாவது வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் மார்க்கெட்டுக்கு போவாங்க. இந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது போகும்போது சுவாமியை தரிசனம் செய்து கொண்டு வாருங்கள். அப்படி இல்லைன்னா தினம்தோறும் மாலை நேரத்தில் அருகாமையில் இருக்கின்ற விநாயகர் கோவிலுக்காவது சென்று ஒரு 15 நிமிடம் கோவிலுக்கு செல்வதற்காக நாம் ஒதுக்கி வச்சு கோவிலுக்கு போயிட்டு அந்த கோவிலில் ஏதாவது நாம் கொண்டு போயிட்டு, அதாவது பூ கொண்டு போகலாம், அல்லது விளக்கு ஏற்றிட்டு வரலாம், அல்லது கற்பூரம் நாம் ஏற்றிட்டு வரலாம். வெறும் கையோடு போகக்கூடாது. தினம்தோறும் இப்படி கோவிலுக்கு செல்வதின் மூலமாக அங்கு இருக்கின்ற நல்ல அதிர்வலைகள் நம்மீது வந்து நம்மை நல்ல விதத்தில் இயக்கச் செய்யும். ஏன்னா கோவிலில் அதிகப்படியான சக்திகள் இருக்கும். நாம் தினம்தோறும் போயிட்டு வரும்போது அந்த சக்திகள் என்பது நம் மீதும் பிரபாவத்தை செலுத்தும். அதன் மூலமாக உடலும் மனமும் எப்பொழுதும் நிம்மதியாக இருக்கும். இன்றைய பரிகாரத்தை பார்க்கலாம். இந்த பரிகாரம் எதற்கு பயன்படும் அப்படின்னா, ஒரு கோரிக்கை இருக்கு. அந்த கோரிக்கை நான் எவ்வளவு பிரயத்தனம் செய்தாலும் அது நடக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் இந்த பரிகாரத்தை அமாவாசை கழித்து வருகின்ற முதல் செவ்வாய்க்கிழமை ஆரம்பம் செய்யணும். அதே மாதிரி சனிக்கிழமை 2 நாட்கள் தொடர்ந்து செய்யணும். இப்போ அமாவாசை கழித்து ஒரு செவ்வாய்க்கிழமை வருதுன்னா அன்றைய தினமோ, அடுத்து சனிக்கிழமை வரும் இல்லையா, அதாவது புதன், வியாழன், வெள்ளி, சனி, அந்த நாளும் செய்யணும். வாரத்தில் 2 நாள் செய்யணும். இப்படியாக நீங்கள் 9 வாரங்கள் அல்லது 16 வாரங்கள் தொடர்ந்து செய்யணும். அந்த மாதிரி செய்யும்போது நம் மனதில் ஒரு கோரிக்கை இருக்குது. இப்போ ஒரு பெரிய கார் வாங்கணும்னு நான் நினைக்கிறேன், ஆனால் அது நடக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுகின்றவர்கள், நான் ஃப்ளைட்டில் போகணும்னு ஒரு ஆசை எனக்கு, நான் எவ்வளவு தான் பிரயத்தனம் செய்தாலும் அது நடக்கலை, இந்த கடன் முழுவதையும் அடைச்சிட்டு நிம்மதியாக வீட்டில் இருக்கணும்னு பார்க்குறேன், அது முடியல. இந்த மாதிரி ஏதாவது ஒரே ஒரு கோரிக்கை வைத்து அது நிறைவேறவே மாட்டேங்குது. நான் ஒரு பெரிய ஜிமிக்கியாக வாங்கி காதில் போடணும்னு நினைக்கிறேன், ஆனால் அது நடக்கலை. இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு 15,000க்கு ஒரு நல்ல சாரீ வாங்கி கட்டணும்னு நினைக்கிறேன், அது என்னால் முடியல. நல்ல ஒரு மோதிரம் வாங்கி போடணும்னு நினைக்கிறேன், அது என்னால் முடியல. ஒரு 7-8 மோதிரம் வாங்கி எல்லா கைகளிலேயும் போட்டுக்கொள்ளணும்னு பார்க்குறேன், அது என்னால் முடியல. இந்த மாதிரி கோரிக்கைகள் உங்களுக்கு இருந்தால் ஒரே ஒரு கோரிக்கையை நினைத்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. காலை நேரத்தில் செல்வதுதான் சிறப்பு, அப்படி இல்லைன்னா மாலை நேரம் போகலாம். ஒரு அரச மர இலையை பறிச்சுக்கோங்க. சனிக்கிழமை என்று கையில் பறிக்கலாம் நாமளே.
செவ்வாய்க்கிழமை அப்படின்னு சொல்லும்போது அரச இலையை வந்து பரிகாரத்திற்காக பறிக்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நாம் பாவ மன்னிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. பரிகாரத்திற்காக பறிக்கிறேன்னு அரச மரத்துக்கிட்ட சொல்லிட்டு நீங்கள் வந்து பறிங்க. அப்படி இல்லைன்னா வந்து சனிக்கிழமையே 2 இலை பறித்து கொண்டு வச்சுடுங்க. அது காய்ந்து போனாலும் பரவாயில்ல, சனிக்கிழமை ஒன்றும் செவ்வாய்க்கிழமை ஒன்றும் பயன்படுத்தி கொள்ளலாம். செந்தூரம் இருக்கும், அந்த செந்தூரத்தை வாங்கி கொஞ்சமாக நல்லெண்ணெயில் குழைச்சிட்டு அதை வந்து முழுவதுமாக அந்த இலையில் முழுவதும் பூசி விடணும். மேல் பாகம் மட்டும் பூசி விட்டுட்டு ஒரு லட்டுவை வந்து அதை மேலே வைக்கணும். இதெல்லாம் எங்கே செய்யணும்? ஆஞ்சநேயர் கோவிலில் செய்யணும். அந்த கோவிலில் வந்து எப்பொழுதும் பூஜைகள் நடந்து கொண்டு இருக்கணும். இந்த கோவிலுக்கு போனால் வந்து எல்லாமே நடக்குது அப்படின்ற மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த அனுமார் டெம்பிளாக இருக்கணும். அங்கே போயிட்டு இதை வந்து நீங்கள் செய்யணும். இந்த மாதிரி அந்த இலையில் வந்து செந்தூரத்தை பூசிட்டு லட்டை வந்து மேலே வச்சு ஆஞ்சநேயருக்கு நீங்கள் வந்து நைவேத்தியமாக வச்சுட்டு அதை அங்கேயே வச்சுட்டு வந்துடுங்க. எதையும் நீங்கள் எடுத்துக்கொண்டு வரணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. கோவில் ஐயர்கிட்ட கொடுத்து அவர் வச்சாலும் பரவாயில்ல, அல்லது நீங்களே வந்து ஏதாவது ஒரு இடத்துல வச்சுட்டு வந்தாலும் பரவாயில்ல. இந்த மாதிரி தொடர்ந்து செய்யும்போது அது எவ்வளவு பெரிய கோரிக்கையாக இருந்தாலும் விரைவில் வந்து நிறைவேறும். அவ்வளவு ஒரு சக்தியான ஒரு ரொம்ப ஒரு எஃபெக்டிவான பரிகாரம். ஆனால் அந்த ஆஞ்சநேயர் கோயில் நல்ல பூஜைகள் நடக்கணும். காலையில் பூஜைகள் செய்வாங்க, மாலையில் வந்து விளக்கேற்றி ஆராதனை செய்வாங்க, நைவேத்தியம் வைப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஆஞ்சநேயர் கோவிலாக இருக்கணும். அந்த ஒரு கோவிலில் நீங்கள் இது செய்யும்போது அது எவ்வளவு பெரிய கோரிக்கையாக இருந்தாலும், ஆனால் அது தர்மமாக இருக்கணும். அந்த ஒரு தர்மம் இருந்தால் மட்டுமே இந்த பரிகாரம் வந்து நமக்கு அழகாக வந்து பயன்படும். ஆனால் இந்த லட்டு வந்து நீங்கள் கடையில் வாங்கிக்கலாம், வீட்டில் தான் செய்யணும்னு கிடையாது. மோத்திச்சூர் லட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் செந்தூர கலர்லேயே இருக்கும் அந்த லட்டு. அந்த மாதிரி லட்டு தான் நீங்கள் வாங்கணும். இதுக்கு ஒரே ஒரு லட்டு வாங்கினா போதும். அதை வந்து வச்சுட்டு சுவாமிக்கு வந்து நமஸ்காரம் பண்ணிவிட்டு ஒரே ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு அங்கேயே நீங்கள் நைவேத்தியம் கூட வைக்கலாம். கோவில் உள்ளே வந்து கொடுத்தா அவங்க வாங்கலை, வெளியில் வைக்க இடம் இல்லை, நாங்கள் வந்து விளக்கு ஏற்றுறோம் அந்த இடத்துல வைக்கலாமா அப்படின்னா ஆஞ்சநேயருக்கு நீங்கள் காமிச்சிட்டு அங்கே கூட. இந்த மாதிரி 9 செவ்வாய்க்கிழமைகள் 9 சனிக்கிழமைகள் செய்யும்போது கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு அற்புத பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.